திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சந்தையில் காய்கறிகளின் விலை உயர்ந்திருக்கிறது. ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தை தென் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மொத்த வியாபார காய்கறி சந்தையாக உள்ளது. இச்சந்தையிலிருந்து அறுபது சதவீத காய்கறிகளை கேரள வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். நாற்பது சதவீத காய்கறிகளை சென்னை, தஞ்சை, நெல்லை, தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் கொள்முதல் செய்கின்றனர். இந்நிலையில் தற்போது ஒட்டன்சத்திரம் சந்தையில் காய்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் நூற்றி ஐம்பது ரூபாய் முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட பதினான்கு கிலோ கொண்ட ஒரு பெட்டி தக்காளி தற்போது முன்னூறு ரூபாய் முதல் நானூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. பதினாறு ரூபாய்க்கு விற்ற முருங்கைக்காய் முப்பது ரூபாய்க்கும், நூற்று முப்பதுக்கு விற்ற பீன்ஸ் நூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெயிலின் தாக்கம் மற்றும் மழை காரணமாக தக்காளி, முருங்கை, பீன்ஸ் உள்ளிட்ட காய்கறிகளின் வரத்து குறைந்துவிட்டது. தேவை அதிகம் இருப்பதால் வியாபாரிகள் போட்டி போட்டு கொள்முதல் செய்கின்றனர்.
வெங்காய விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு போனது இந்த வாரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வரைக்கும் போயிருக்குங்க. முருங்கைக்காய் வரத்து ரொம்ப குறைஞ்சதுனால போன வாரம் பதினாறு ரூபாய்க்கு விற்ற முருங்கைக்காய் இந்த வாரம் முப்பது ரூபாய்க்கு போயிருக்குங்க. தக்காளி வந்து மழை பெஞ்சதுனால ரொம்ப வரத்து குறைஞ்சிருச்சுங்க. தேவை அதிகரிக்குது. ரெண்டாவது சுப முகூர்த்த தினம் வந்து வைகாசி மாதத்துல ஜாஸ்தி வர்றதுனால அதுவும் விலை வந்து போன வாரம் இரநூத்தம்பது ரூபா விற்ற தக்காளி வந்து இந்த வாரம் வந்துங்க ஆயிர நூ நானூற்றம்பது ரூபா வரைக்கும் ஏலம் போயிருக்குங்க.
வரும் நாட்களில் காய்கறிகளின் தேவை அதிகரித்து விலை மேலும் உயரக்கூடும் என்று வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.